ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாம். இங்கே நிவினோட ஃபேமிலியை வந்து காமிக்கிறாங்கங்க. இங்கே நிவின் வந்து வந்து ஆஃபீஸ்க்கு கிளம்பலான்ட்டு போகிற டைமில் வந்து இங்கே யமுனா வந்து சொல்லும், என்ன நீங்கள் பாட்டுன்னு வரீங்க, இங்கே அங்கிட்டும் போகிறீங்க, உடனே என்கிட்ட எதையும் பேச மாட்டீங்க, உங்கள் மனசில் நீங்கள் என்ன தான் நினச்சின்னு இருக்கிறீங்க, இங்கே என்ன என்னத்துக்கு தான் கல்யாணம் பண்ணின்னு வந்திருக்கிறீங்கன்னும் போது அங்கே நிவினோட அம்மா வந்து சொல்லுவாங்க, ஆமாம் என் புள்ள ரொம்ப இப்போ உன்னை பிடிச்சி தான் வந்து கல்யாணம் பண்ணின்னு வந்திருக்கிறான், அவனோட நிம்மதியை கெடுக்கிறதுக்கே வந்துக்கிற பாவி கேள்வி வேற கேள்வி கேட்குறா பாரு, எங்கனாவது என் பையன் என் கூட தான் இல்லை இந்த ஊர்லேயாவது சந்தோஷமாக இருப்பான்னு பார்த்தேன், இங்கே வந்து ஜெகினி மாதிரி வந்து மாட்டிக்கின்னு என் பையனை எப்படி தொல்லை பண்ணுறாருன்ட்டு இங்கே வந்து நம்ம நிவினோட அம்மா வந்து மெயின் வாய்ஸ்லேயே பேசினுக்கும் போது நிவின் வந்து இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, உன் வேலை உண்டு நீ மட்டும் உண்டு இரு, நான் என்னெல்லாம் வந்து கேள்வியெல்லாம் கேட்டுருக்காதன்ட்டு அப்படியே ஒரு மாசாக வந்து யமுனா கிட்ட வந்து ஹாஷாக பேசிட்டு போகிறாருங்க. இங்கே பேசுகிறத பார்த்துட்டு இன்னும் நிவினோட அம்மாவுக்கு வந்து சரியான ஹாப்பி. ஏன்னா எப்போவுமே வந்து ஒரு மாமியார் மருமகனாலே அந்த கோழி சண்டைன்னு ஒன்று இருக்கும் பார்த்தியா, அதை வந்து அப்படியே நேராக பார்த்த உடனே இவங்களுக்கு வந்து அப்படியே சுகரும் பிபியும் வந்து அப்படியே கண்ட்ரோல் ஆயிடுச்சு. லைக் பண்ணுங்கள், கமெண்ட்.